எதுக்கு பல மைல் கிலோமீட்டர் தள்ளி பல மைல் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அரசு கல்லூரி மற்றும் அரசு மருத்துவமனை, அந்த மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் விட்டாங்க. ஏன் இவங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் சேர்த்து அங்கே முதலுதவி கொடுத்து அங்கே மக்களை காப்பாற்றிருக்கலாமே, பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் காப்பாற்றிருக்கலாமே. அது ஒரு தாய்மார் கூட கேட்குறாங்க, என் பையனை கூப்பிட்டு போனாங்க ஹாஸ்பிட்டலில், ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த அந்த ஆம்புலன்ஸில், ஆனால் பல மைல் தூரம் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டாங்க கூப்பிட்டு போயிருக்காங்க. இங்கே பக்கத்துலேயே இருக்குது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலு, அங்கே தான் சேர்த்துருப்பாங்கன்ட்டு நான் அங்கே போனேன். ஆனால் அவங்க பல மைல் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தாங்க. நான் அதுக்கப்புறம் நான் ஒரு வண்டியை பிடிச்சிட்டு நான் அங்கே போகிறதுக்கே எனக்கு பல மணி நேரம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ம் அதுவும் இல்லாமல் அங்கே போய் அவங்க அங்கே போனால் மக்களை வந்து கொண்டு போயிட்டு ஏதோ அதாவது கொஞ்சம் நார்மலாக அடிபட்டவங்கள தூக்கி ஓரமாக போட்டிருக்காங்க. கொஞ்சம் அடி நிறையா பட்டிருக்கு, அடி நிறையா விழுந்திருக்கு, அவங்களெல்லாம் என்ன பண்ணாங்க, கொண்டு போயிட்டு ICU வார்டில் சேர்த்துட்டாங்க. ICU வார்டில் சேர்த்துட்டு யாரையும் உள்ளே விடலை. அதாவது அவங்க சொந்தக்காரங்க, உறவினர்கள், கூட வந்தவங்க யாரையுமே உள்ளே விடலை. ICU ward உள்ள உள்ளே வந்து அடிப்பட்டவங்களை மட்டும் உள்ளே கொண்டு போய் போட்டாங்க. உள்ளே கொண்டு போய் போட்டு கேட்டெல்லாம் சாத்திட்டாங்க. சுற்றி கேட்டை சாத்திட்டாங்க. எல்லா இடத்துலையும் கேட்டை சாத்திட்டாங்க. யாரும் உள்ளே வரக்கூடாது. ஏதோ சின்ன சின்ன காயம் பட்டவங்களை மட்டும் அங்கே வச்சுருந்தாங்க. இப்போ இந்த அம்மா போகிறாங்க. இந்த அம்மா போனால் என் பையனை எங்கே, என் பையனை எங்கன்னு கேட்குறாங்க. அப்போது அந்த பையனை அந்த சாதாரண வார்டு, சாதா வார்டில், அதாவது பொது வார்டு, பொது வார்டில் போட்டு வச்சுருக்காங்க. அப்போது என் பையனுக்கு கொஞ்சம் பாருங்களேன், மருத்துவம் பாருங்களேன், கொஞ்சம் பாருங்களேன், அவன் வந்து வலிக்குதுன்னு சொல்கிறான், ரொம்ப கஷ்டப்படுறான், அழுகுறான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சின்ன பையன். அவங்க வராங்க. அங்கே அங்கேருந்து டாக்டர்ஸ் வராங்க. வந்து வந்து செக் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு ஊசி போடுறாங்க. அந்த அம்மா கேட்குறாங்க, என் பையனுக்கு என்ன ஊசி போடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குறாங்க. ஏய் சும்மா கடை, ஓரம் போ, அங்கே போய் தள்ளி நில்லு அப்படின்றாங்களாம். டாக்டர் சொல்கிற வார்த்தையா இது? போம்மா, அங்கே போய் நில்லுமா, போம்மா, வெளியே போம்மா அப்படின்றாங்களாம். ம் ஒரு குழந்தைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்.